Tamilakaram இணைய வானொலி சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தின் பிரதான அனுசரணையிலும் தாயக புலம்பெயர்வாழ் tamil உணர்வாளர்களின் இணை அனுசரணையிலும் பெருமையுடன் நடாத்தும் Batticaloa மாவட்ட கல்வி வலயங்களின் பாடசாலை மாணவர்களுக்கான மாபெரும் tamil முழக்கம் பேச்சு போட்டி மற்றும் Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
தமிழகர இணைய வானொலியினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடாத்தப்பட்ட tamil முழக்க பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட ராஜன் கிறிஷியன் எனும் நான் முதலில் வலயமட்ட போட்டியில் ஐந்து பேரில் ஒருவனாக தெரிவு செய்யப்பட்டேன். அடுத்ததாக நடைபெற்ற அரையிறுதி மாவட்ட மட்ட சுற்றிலே அதிலும் ஐந்து பேரில் ஒருவனாக தெரிவு செய்யப்பட்டு இறுதிச் சுற்றிற்கு தெரிவாகியுள்ளேன். என்னுடைய இவ்வளவு தூர வெற்றிக்கு காரணமாக நான் நினைப்பது முதலாவது என் இறைவனையும், இரண்டாவது தாய், குடும்ப உறவினர்கள், என் சக நண்பர்கள், பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், என்னை பயிற்றுவித்த tamil பாட ஆசிரியர்கள் அனைவரும் இதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று நான் இவ்விடத்தில் கூறுவதில் பெருமிதம் கொள்கின்றேன். என்னுடைய தாயும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்களும் இதற்காக பல்வேறு அரும்பாடுபட்டார்கள். என்னுடைய பேச்சுக்குரிய தலைப்பிற்குரிய உற்சாத்துணைகளை எடுப்பதற்கும் குறிப்புகளை எடுத்து தருவதற்கும் பல பேரை நாடும் சூழ்நிலை வந்தது. அதே போன்று tamil பாட ஆசிரியர்கள், குறிப்பாக எங்களுடைய tamil பாட ஆசிரியை அனுஜா பிரபாகரன் அவர்கள் எனக்காக பேச்சுக்குரிய தலைப்புகளுக்குரிய சரியான குறிப்புகளை எடுத்து தருவதில் பல பேரிடமும் நாட்டம் தெரிவித்தார். சார்லஸ் குரால்ட் என்பவர் கூறியுள்ளார், ஒரு சிறந்த ஆசிரியருக்கு தான் தெரியும் எவ்வாறு சிறந்த மாணவர்களை வெளிக்கொண்டு வர முடியும் என்பதை. அதற்கு என்னுடைய tamil பாட ஆசிரியை இதை இதற்கு நான் உதாரணமாக கூறலாம். இதே போன்றும் இப்பொழுது நடைபெற்றிருக் கொண்டிருக்கும் tamil தின போட்டி, ஆங்கில தின போட்டி அனைத்திலும் என்னுடைய பாடசாலை ஆசிரியர்கள் எனக்கு தக்க உறுதுணையாக இருந்தார்கள். அவ்வாறே அதிபரும் இவ்வாறு என் சக நண்பர்களும் எனக்கு பல வகையில் வழியில் உதவி செய்துள்ளதை நான் இவ்விடத்தில் குறிப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே என்னுடைய இந்த இறுதி சுற்றியில் சுற்றில் நான் வெற்றி பெறுவேனாயின் அதற்குரிய அரைப்பகுதி என என்னை சார்ந்தாலும் மீதி பகுதியானது என்னுடைய தாய், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய நண்பர்களைத்தான் அது சாரும் என்பதில் நான் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் நேர வணக்கம். Tamilakaram இணைய வானொலி நடத்தி கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாபெரும் பேச்சு போட்டி சுற்றில் மட்குடியிருப்பு கலைமகள் வித்தியாலயத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எமது பாடசாலை சார்பாக தரம் பத்தைச் சேர்ந்த ராஜன் கிறிஷியன் அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். ஆரம்ப கட்டத்திலே வளைய மட்டத்திலே கடுமையான போட்டிக்கு மத்தியில் ஐந்து மாணவர்களுக்குள் இவர் தெரிவு செய்யப்பட்டு மாவட்ட ரீதியாக நடைபெற்ற அரையிறுதி சுற்றிலும் இருபத்தைந்து பாடசாலை மாணவர்களுடன் சவாலான போட்டியிட்டு இறுதி கட்டத்திற்கான ஐந்து போட்டியாளர்களுள் அவர் தெரிவு செய்யப்பட்டது எங்கள் பாடசாலை சமூகத்திற்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரிடம் இருக்கும் ஒரு தனித்துவமான பண்பு என்னன்னு சொன்னால், எந்த விடயத்தை கொடுத்தாலும் மேலோட்டமாக ஆராயாமல் அதற்குள் நுணுகி ஆராய்ந்து அதை எவ்வாறு செயற்படுத்த வேண்டும் என்பது அவருடைய தனித்துவமான திறன். இறைவன் அவருக்கு அளித்த வரம் அவ்வாறு என்றுதான் நான் நினைப்பேன். இந்த பேச்சு போட்டியில் பாடசாலை சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் அவருக்கு உறுதுணை இருந்தாலும் அவருடைய திறனுக்கு கிடைத்த ஒரு வெற்றி வாய்ப்பு என்று என்னால் கூற முடியும். அவர் இதில் மட்டுமல்லாமல் மேலும் பல விடயங்களில் தனது திறனை வெளிப்படுத்தி உலகம் போற்றும் ஒரு சாணக்கியனாக வாழ வேண்டும் என்பதே எனது ஆசை. அவருக்கு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
காலை வணக்கம். முதற்கண் அகரம் வானொலிக்கு அவருடைய சேவையை பாராட்டி அவருடைய வாழ்த்துக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனது பாடசாலையில் கற் கற்றுக்கொண்டிருக்கின்ற கிறிஸ்டியன் மாணவன் இந்த பாடசாலை மிகவும் சிறந்த மாணவனாக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கல்வி மேலும் சிறக்க நான் இறைவனை முதற்கண் பிரார்த்தித்துக் கொண்டு அவரை பற்றி சில விடயங்களை கூறலாம் நினைக்கின்றேன். இந்த பாடசாலையை விரல் விட்டு எண்ணக்கூடிய குழந்தைகளில் கிறிஸ்டியனும் ஒருவர். மிகவும் பண்பான, அடக்கமான, ஒழுக்கமான பிள்ளையாகும். இவருடைய செயற்பாடு பாடசாலையினுடைய கல்வி செயற்பாடு மாத்திரமின்றி இணைப்பாட விதான செயற்பாடுகள் மிகவும் சிறப்பாக முன்னெடுத்து வருகிறார். குறிப்பாக tamil தின போட்டியாக இருக்கட்டும், சிங்கள தின போட்டியாக இருக்கட்டும், ஆங்கில தின போட்டியாக இருக்கட்டும், அனைத்திலுமே மிக சிறப்பாக செயற்படுகின்ற ஒரு மாணவன். இவருடைய ஒரு சி மிக சிறப்பான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு அந்த எந்த விடயத்தையும் ஒரு புத்தாக்கத்துடனும் சரி தானாக முன்வந்து செயற்பாடோட ஒரு செயற்பாடோடு மாணவன். இந்த பாடசாலையை பொறுத்தவரையில் சகல மாணவர்களுடனும் சகல ஆசிரியருடனும் அவருடைய விருப்பை பெற்ற ஒரு மாணவராக திகழ்கின்றார். எதிர்காலத்தில் இவர் ஒரு சிறந்த மாணவனாக, நான் பாடசாலை குறிப்பிட்ட காலம் தான் இருக்க இருக்க வேண்டிய நிலைமை இருந்தால் கூட எதிர்காலத்தில் ஒரு மருத்துவத்துறைக்கு செய்ய தெரிவாகக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த மாணவராக செயற்படுகிறார். அத்துடன் இந்த உங்களுடைய பேச்சு பற்றி சொ சொல்ல வேண்டியிருக்கிறது. மிக சிறப்பான முறையிலே எமது பாடசாலையின் ஆசிரியர்கள், குறிப்பாக அனுஜாசனுடைய வழிநடத்தலிலேயே ஒவ்வொரு பேச்சு போட்டியிலேயும் இவர் தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிக் கொண்டு வருகிறார். குறிப்பாக அகரம் வானொலி நடத்துகின்ற இந்த போட்டிகளை ஒவ்வொரு வருடமும் இவர் அவருடைய பங்கு பெற்றி தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். எதிர்காலத்திலேயும் இவருடைய சகல செயற்பாடுகளும் முடிய வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். அத்துடன் இவ்வாறான ஒரு சமூக சார்ந்த ஒரு விழிப்புணர்வையோ ஒரு செயற்பாடுகளையோ முன்னெடுத்து வருகின்ற அகரம் வானொலி தலைவர் அது சம்பந்தப்பட்ட அணியினருக்கும் எமது பாடசாலை சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
எனது குடும்பத்தில் இவர் மூன்றாவது பிள்ளை கிறிஷியன். அவங்களோட அப்பா எட்டு வயசில் கிட்னி ஃபெயிலியரால் அவர் இறந்துட்டார். அதற்கு பிறகு அவர் தான் முதல் ஊக்கம் கொடுத்தவர். அதன் பிறகு நான் அவருக்கு ஊக்கம் கொடுத்து அவர் அந்த ஆறாம் ஆண்டுக்கு இந்த ஸ்கூலில் சேர்ந்ததும் இருந்து நானாகத்தான் ஊக்கம் கொடுத்து அவரை படிப்பில் ஊக்கம் செலுத்துகிறார். அவரை பிரச்சனை இல்லை, படிப்பார். அத்துடன் இந்த இங்கே இந்த பாடசாலையில் இருக்கிற அதிபர் ஆசிரியர்கள் எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு அவர் இன்னும் கூடுதலான படிப்பில் கவனம் செலுத்த வேணும் என்று வழி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அத்தோடு அவருக்கு tamil படிப்பிக்கிற டீச்சர் ஆகையும் கூடுதல் அவருக்கும் சுகம் இல்லை, அவவும் இருந்து இந்த பேச்சு போட்டியில் கூடுதலாக ஆர்வம் செலுத்தி கொண்டு அவ வருகிறார் டீச்சர். பிரச்சனை இல்லை, கடவுளே என்று சொல்லி அவர் இன்னும் நிறைய இப்படியான வாய்ப்புகளில் ஈடுபாட்டில் முயற்சி பண்ணுவாருண்டு நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
Tamilakaram இணைய வானொலி சூரிச் சிவன் கோயில் சைவத்தமிழ் சங்கத்தின் பிரதான அனுசரணையிலும் தாயக புலம்பெயர்வாழ் tamil உணர்வாளர்களின் இணை அனுசரணையிலும் பெருமையுடன் நடாத்தும் Batticaloa மாவட்ட கல்வி வலயங்களின் பாடசாலை மாணவர்களுக்கான மாபெரும் tamil முழக்கம் பேச்சு போட்டி மற்றும் Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Tamilakaram விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.